ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, எதையும் தாங்கும் மன வலிமை ஒன்று உனக்குள் இருந்தால் தோல்விகளை துவைத்து காய போட்டு விடலாம். உன்னுடன் நெருக்கமாக இருக்கும் ஒருவருடன் சண்டை வர வேண்டும் என்று திட்டம் தீட்டிக் கொண்டு இருக்கின்றார்கள் தங்கமே. நீ நெருக்கமாக இருக்கும் ஒரு நபருடன் உனக்கும் அவருக்கும் சண்டை வர வேண்டும் என்று உன் துணையின் வீட்டில் உள்ளவர்கள் அனைவருமே மிகவும் திட்டம் தீட்டிக் கொண்டு உங்கள் இருவரையும் பிரிக்க முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் கவலைப்படாதே தங்கமே, யார் என்ன செய்தாலும் சரி, உன் துணையையும் உன்னையையும் யாராலுமே பிரிக்க முடியாது. உலகத்திலேயே மிகவும் விலை உயர்ந்த விஷயம் நம்பிக்கைதான். அதை அடைய சில வருடங்கள் ஆகலாம், ஆனால் உடைய சில நொடிகள் போதும். நீ உன் துணை மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் உன்னுடைய துணை உன் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் நிச்சயம் உங்கள் இருவரையும் பிரிக்க விடாது. நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் இவ்வளவு அன்பாகவும் பாசமாகவும் இருக்கின்றீர்கள். யார் எது கூறினாலும் என் துணையை பற்றி எனக்கு தெரியும் என்று சொல்லி அவர்களை விட்டு தூர விலகிவிடு தங்கமே. அவர்களை சொல்வதை மனதில் வைத்துக்கொண்டு எக்காரணத்தும் கொண்டும் அவர்களுடன் நீ சண்டை போடக்கூடாது. கொடுப்பவன் இறைவன் என்று உணர்ந்து விட்டால் கிடைப்பது எதுவும் தாழ்வானதாக தெரியாது தங்கமே. அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர நம்மை திருத்தி பார்க்கும் அளவிற்கு யாரும் இருக்கவே கூடாது. தனித்து நிற்கிறேன், எனக்கு யாரும் துணை இல்லையே என்று வருத்தப்படாதே. ஏனென்றால் தனித்து நிற்கும் பொழுதுதான் தெரியும் நம்முடைய பலமும் பலவீனமும். ஆனால் என் பிள்ளை, நீ தனித்து இல்லை தங்கமே, உன்னோடு நான் இருக்கின்றேன். இப்பவும் ஒன்னும் ஆகவில்லை. இங்கு இருந்து நீ ஆரம்பித்தால் கூட உன் துணையுடன் நீ ஜெயித்து விடலாம். என்ன நடந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நேற்றைய இழப்புகளை மறந்து நாளைய வெற்றி உன்னுடைய கையில் வந்து சேரும். எந்த அவமானத்தையும் வலியாய் எடுத்துக் கொள்ளாதே தங்கமே, வலியாய் எடுத்துக்கொள். நிச்சயம் அதிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய். வாய்ப்புகள் விளங்கும் போது அதை எண்ணி கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று தொடர்ந்து முயற்சி செய். மிக பெரிய வெற்றி உனக்காகவே காத்திருக்கும். நிச்சயம் உன்னையும் உன் துணையையும் யார் திட்டம் போட்டாலும் பிரிக்க முடியாது. இவ்வுலகத்தில் விலை உயர்ந்தது நம்பிக்கைதான். நீ என் மேல் நம்பிக்கை வைப்பதை விட உன் துணையின் மேல் நம்பிக்கை வை. நிச்சயம் உங்கள் இருவருடைய வாழ்க்கையும் சிறப்பாகும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.